கண்களை பார்த்தால் மிரண்டு போவீங்க. அதாவது நூற்றி எண்பது பாகை திரும்பும் தலையுடன் ஒரு விசித்திர விலங்கை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். டார்சியர் டாசிட்டே குடும்பத்தை சேர்ந்தவை. தென்கிழக்கு ஆசியாவின் பல்வேறு தீவுகளில் வந்து பிலிப்பைன்ஸ் உட்பட காணப்படக்கூடிய வந்து சிறிய வந்து குதிக்கக்கூடிய பிரைமேட்களின் வந்து சுமார் பதிமூன்று இனங்களை கொண்ட ஒரு குழுவாகவும் இருக்கிறதா. இந்த உயிரினங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் லெமூர்கள் மற்றும் வந்து குரங்குகளுக்கு இடையே வந்து இடைநிலை வடிவத்தில் இருக்கிறதா. சுமார் ஒன்பது தொடக்கம் பதினாறு சென்டிமீட்டர் உடல் நீளமும் அதன் வால் பார்த்தீங்கன்னா இரண்டு மடங்கு நீளமும் கொண்டவையா. இவை வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேர விலங்குகளாக இருப்பதிலும் வந்து நன்றாக வளர்ந்த வாசனை உணவுகளை கொண்டிருப்பதிலும் வந்து லெமூர்களுடன் வந்து ஒற்றுமையை பகிர்ந்து கொள்கிறதாம். இருப்பினும் அந்த குரங்குகள் மனித குரங்குகள் மற்ற மனிதர்களை போலவே அவற்றின் மூக்கு உலர்ந்ததாகவும் முடியால் வந்து மூடப்பட்டதாகவும் இருக்கும். லெமூர்களின் ஈரமான மொட்டை தலை வந்து மூக்கை போல் இல்லாமலும் அவற்றின் கண்களும் நஞ்சு கொடியும் வந்து சிமியன் அமைப்பை கொண்டுள்ளதுன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா டார்சியரின் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம் அதன் பெரிய குமிழி போன்ற கண்களாகவும் இருக்கிறது. இது வந்து அதன் சிறிய மூளையில தவ தகவல்களை வந்து பதப்படுத்த ஒரு பெரிய ஒரு காட்சி புரணி அவசியமாகிறதாம். டார்சியர் வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் அசாதாரணமாக நீண்ட கணுக்கால் எலும்புகள் மற்றது வந்து டார்சல்கள் அதனாலேயே வந்து டார்சியர் என்ற பெயர் வந்ததாம். ஒரு குறுகிய உடல் மற்றது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது பாகையை சுழற்றக்கூடிய ஒரு வட்டத்தலை ஆகியவற்றிற்கும் வந்து தனித்துவமானவை. அவற்றின் முகம் வந்து குறுகியது, பெரிய சவ்வு போன்ற காதுகள் கிட்டத்தட்ட வந்து தொடர்ந்து இயக்கத்தில் வந்து இருக்கும். அவற்றின் உரோமம் வந்து தடிமனாகவும் மென்மையாகவும் வந்து சாம்பல் முதல் அடர் பழுப்பு நிறம் வரையிலும் வந்து இருக்கும். அவற்றின் வால் பார்த்தீங்கன்னா ஒரு எலியின் அடிப்பகுதியை போலவே செதில்களாக இருக்கும். மேலும் பெரும்பாலான இனங்கள்ல அதற்கு விளிம்பில் அல்லது நுனியில ஒரு முடிகள் வந்து இருக்கும். அதாவது டார்சியர்கள் முழுமையாக மாமிசம் உண்ணும் பிரைமேட்களின் தனித்துவமானவை. பூச்சிகள், பல்லிகள் மற்றது பாம்புகளை வந்து வேட்டையாடுகிறதா. மரங்களில் வந்து செங்குத்தாக ஓடிக்கொண்டு அவை வந்து ஆதரவிற்காக வந்து வாழை மரத்தின் வந்து மீது அழுத்துகிறதாம். அதனுடைய பிடிப்பு அவற்றின் விரல் நுனிகளில் உள்ள விரிந்த வட்டு போன்ற ஒட்டக்கூடிய பட்டைகளால் மேலும் மேம்படுத்தப்படுகிறது. டார்சியர்கள் தங்களுடைய மிகவும் நீளமான பின்னல்களால் வந்து ஊந்தப்பட்டு மரக்கிளைகளில் இருந்து மரக்கிளைகளுக்கு தாவி காடு வழியாக வந்து நகர்கிறதாம். அதே மாதிரி வயது வந்த டார்சியர்கள் ஒரு துணை வாழ்வு ஜோடிகளாக வாழ்கிறதாம். மற்றது இரவுல வந்து குரல் தொடர்பை வந்து பராமரிக்கிறதாம். மற்ற ஜோடிகளுக்கு வந்து எதிராக தங்கள் பிரதேசத்தை மிகவும் வந்து உயர்ந்த ஒரு பிரிட்ஜ் அழைப்புகளை வந்து பயன்படுத்தி பாதுகாக்கிறதா.
ஒரு இளம் விலங்கு சுமார் ஆறு மாத கர்ப்ப காலத்துக்கு பிறகு உரோமங்களுடன் மற்றது கண்களை திறந்த நிலையில வந்து ஒப்பீட்டளவில் நன்கு வந்து வளர்ந்த நிலையில வந்து பிறக்கிறதா. டார்சியார்கள் தெற்கு பிலிப்பைன்ஸ் மற்றது வந்து செலபஸ், போர்னியா, பங்கா மற்றது வந்து பெலிதுங், நதுனா தீவுகள் மற்றது வந்து சுமத்ரா தீவுகளில் வந்து வாழ்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் செலபஸ் மற்றது வந்து அதன் கடற்கரை தீவுகளில் பல இனங்கள் வந்து இருக்கிறதாம். ஆனால் பெரும்பாலானவை இன்னும் வந்து விஞ்ஞான ரீதியாக வந்து விவரிக்கப்படவில்லை. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.